போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 21. சூரியோதயன் தரையில் விழுந்து கிடந்தான். மகா யோக சக்தியை பெற்ற பெரியவரும் கூட சமரனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். சமரன் மரியாதையோடு அவர்களை பார்த்து வணங்கி நின்றான். சூரியோதயனை படுமோசமாக தோற்கடித்த பிறகும் சமரன் முகத்தில் ஒரு துளி கூட கர்வமில்லை. அவன் தரையில் கிடப்பதை பார்த்த மேடையில் இருந்த முதியவர் பெருமூச்சு விட்டபடி காற்றில் கையை உயர்த்தினார். இந்த சைகை மூலம் அவர் சவாலை முடிக்க விரும்பினார் என்பது தெளிவாக புரிந்தது. ஆனால் திடீரென்று தட்டு தடுமாறி எழுந்த சூரியோதயனின் மீது அவரது பார்வைப்பட்டது. முஷ்டியை இறுக பற்றிக் கொண்டு தன் கால்களை தரையில் அறைந்தான். மக்கள் அனைவருக்கும் சண்டை இன்னும் முடியவில்லை என்பதை இது உணர்த்தியது. அனைவரும் வியப்போடு அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனது மணிக்கட்டில் சக்தி பாய ஆரம்பித்தது. திடீரென்று அவன் சத்தமாக உருமத் தொடங்கினான். முகத்தில் வழிந்த இரத்தத்தை துடைத்துக் கொண்டு, ஏய் சமரா, நான் அப்படியே விழுந்துடுவேன் நினைச்சியா என்றான். இவ்வாறு சொல்லிவிட்டு சட்டென வேகமாக சமரனை நோக்கி ஓட மகா யோகி அவனை தடுக்க நினைத்தார். அவர் கையை நீட்டி, நிறுத்து சூர்யா என்று சத்தமாக கத்தினார். ஆனால் அவன் அவருடைய பேச்சை கேட்கவில்லை. இந்த நேரத்தில் அவன் மனதில் கோபம் மட்டுமே இருந்தது. அதன் காரணமாக பைத்தியம் பிடித்த காளை போல சமரனை நோக்கி வேகமாக ஓடினான். அவன் இறுதி முயற்சியாக ஜானகி கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டிருந்தான். இப்போது அவனுக்குள் அதிகமான வலிமை இருந்தது. கோபத்தில் பல்லை கடித்துக்கொண்டு வேகமாக ஓடி வந்தான். இதை பார்த்து அங்கிருந்த மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மேடையில் அமர்ந்திருந்த அருணேந்திரரால் கூட அங்கே என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. தோற்ற பிறகும் சூரியோதயனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்தது என்று அனைவரும் யோசித்தார்கள். அவனுடைய பளபளப்பான முகத்தையும் அவனை சுற்றியிருந்த சக்தியையும் பார்த்த அனுபவசாலிகள் அவனுக்குள் திடீரென்று அபராஜிதன் சக்தி வந்திருப்பதை யூகித்தார்கள். ஆச்சரியமடைந்த நித்யநந்தினி தனக்குள்ளேயே கிசுகிசுத்துக் கொண்டாள். கடவுளே, இந்த பையன் இவ்வளோ அடிபட்டும் எந்திரிச்சு நிற்கிறான்னா இவன் கண்டிப்பா ஏதோ ஒரு சக்தி மாத்திரையை சாப்பிட்டிருக்கணும், இது சரியில்லை என்று நினைத்தாள். அவன் ஒரே ஒரு மாத்திரை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்பதை கூட அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் எதுவும் பேசுவதற்குள் அருணேந்திரர் மிகவும் கோபமாக, அந்த சூரியோதயம் ஒரு ஏமாத்துக்காரன், அவன் ஏதோ தந்திரம் பண்ணி தான் திரும்பவும் எந்திரிச்சிருக்கான் என்றார்.
இவ்வாறு சொல்லிக்கொண்டே தனக்கு எதிரில் வைக்கப்பட்டிருந்த மேஜையில் கையை பலமாக அடித்தார். அவரது கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தன. இந்த கோபத்துடன் அவர் திரும்பி மகாயோக சக்தி பெற்ற முதியவரிடம், என் மகனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உங்க பேரனை சும்மா விட மாட்டேன். உங்க பேரனை மட்டும் இல்ல, உங்க வம்சத்தையே அழிச்சிடுவேன் என்றார். தன் மகன் சூரியோதயனை விட கடின உழைப்பாளி மற்றும் திறமையானவன் என்பதை அருணேந்திரர் நன்கு அறிந்திருந்தார். அவ்வளவு கோபத்துடன் அவரை முறைத்த அருணேந்திரரை பார்த்த முதியவரின் நெற்றியில் ஒரு சுருக்கம் தோன்றியது. அருணேந்திரர் தங்கள் வம்சத்தை சேர்ந்த மிக திறமையான போர் வீரன் என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர். மேலும் அவரது கோபத்தை அடக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பதையும் அறிந்திருந்தார்கள். இதையெல்லாம் நினைத்து கொண்டு பெரியவர்கள் தங்களுக்குள் ஏதோ முணுமுணுக்க ஆரம்பித்தார்கள். சமரன் முன்பு போல பலவீனமானவனாக இருந்திருந்தால் தாரகிய அரண்மனை இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் தற்போது சமரனை நினைக்கும் போது அவன் எதிர்காலத்தில் சக்தி சக்கரவர்த்தி ஆகிவிடுவான் என்று அனைவரும் நம்பிக்கொண்டிருந்தனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு ஏதாவது தவறு நடந்தால் தாரகிய வம்சத்தினர் யாரும் அந்த முதியவரை மன்னிக்கவே மாட்டார்கள். முதியவர் மீண்டும் சூரியோதயனை தடுக்க முயற்சித்தார். ஆனால் சூரியோதயன் கோபமாக அவரை புறக்கணித்தான். அவன் சமரனுக்கு மிக அருகில் வந்து நின்று, இரும்பு மலை முஷ்டிகள் என்று கத்திக்கொண்டே தன் இரு கைகளையும் இறுக்கி சமரனை பலமாக அடித்தான். அவனுடைய கை தன் முகத்தை நெருங்குவதை பார்த்த சமரன் அதை தவிர்க்க உடனே கீழே இறங்கினான். அந்த தாக்குதலின் பலத்த காற்றை சமரன் தன் கூந்தலில் உணர்ந்தான். அப்போது திடீரென சமரன் அவனிடமிருந்து விலகிச் சென்று தரையில் வட்டமாக நகர்ந்தான். அவன் தன்னிடமிருந்து விலகிச் செல்வதைக் கண்டு சூரியோதயனின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. இம்முறை நேருக்கு நேர் மோதப் போகிறான் என்பதை சமரன் புரிந்து கொண்டான். அதே சமயம் அவனிடமிருந்து சற்று விலகி நகர்ந்ததால் சமரன் மீண்டும் சண்டையிடும் நிலைக்கு வந்தான். பின்னர் அவன் சூரியோதயனை தாக்க ஆரம்பித்தான். சமரன் தன்னை நோக்கி வருவதை பார்த்த சூரியோதயன் மீண்டும் அவனை முஷ்டியால் தாக்கினான். அப்போது சமரன் பதில் தாக்குதல் செலுத்தி அஷ்டமகா சக்திகள் என்று கர்ஜித்தான். அப்போது அவர்களின் கை முஷ்டிகள் ஒன்றோடு ஒன்று மோதியவுடன் அங்கே பயங்கரமான வெடிச்சத்தம் ஏற்பட்டது. வெடிச்சத்தத்தைக் கண்டு பெரியவர்கள் பயந்தனர். கடுமையான புகை வெளியேறியது. புகை வெளியேறிய போது மீண்டும் சூரியோதயன் வாயிலிருந்து இரத்தம் வரத் தொடங்கியிருப்பதைக் கண்டான். ஆனால் தற்போது சமரனும் லேசாக காயமடைந்திருந்தான். ஆனால் அவன் தனது காயத்தை அலட்சியப்படுத்திவிட்டு தனது சக்திகளை சேகரித்து மீண்டும் சூரியோதயனை தாக்கினான். அவன் தாக்கியவுடன் சூரியோதயன் ஒரு இலை போல பறந்து மைதானத்தின் ஒரு மூலையில் விழுந்தான். இதை பார்த்த முதியவரின் கண்கள் பீதியடைந்தது. சமரன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக மாறிவிட்டான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர்.
பாஞ்சால நகரத்தில் தாரகிய வம்சம் மிகவும் சக்தி வாய்ந்த வம்சமாக மாறினால் அதற்கு சமரன் தான் முக்கியமான காரணமாக இருப்பான் என்று அங்கிருந்த அனைவருமே நினைத்தார்கள். மறுபுறம் மைதானத்தின் ஒரு மூலையில் சூரியோதயன் பாதி இறந்து கிடப்பதை பார்த்தவுடன் ஒரு விசித்திரமான அமைதி அந்த இடம் முழுவதும் சூழ்ந்தது. அனைவரது கண்களும் ஆச்சரியத்தால் உறைந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தது. மூச்சிறைக்க காயப்பட்ட நிலையில் நின்றிருந்த சமரனையும் பார்த்தார்கள். ஆனால் அவன் முகத்தில் வலி தெரியவில்லை. அவனுக்கு வலி பழகிவிட்டது போல இருந்தது. தாங்கள் கண்டது நிஜமா அல்லது கனவா என்று அங்கிருந்த எவராலும் நம்பிக்கையுடன் சொல்ல முடியவில்லை. தோல்வியடைந்து சுருண்டு விழுந்த சூரியோதயன் மீண்டும் எழுந்து நின்று சண்டையிடுவான் என்பதை யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. அதைத் தொடர்ந்து சமரன் ஒரே குத்தில் அவனை வீழ்த்தி விடுவான் என்பதையும் அவர்களால் நம்ப முடியவில்லை. அவனை வீழ்த்திய பிறகு சற்றும் அலட்டிக் கொள்ளாமல், ஆர்ப்பாட்டமே இல்லாமல் ஒரு சிங்கத்தைப் போல கம்பீரமாக களத்தில் நின்று கொண்டிருந்த சமரனைக் கண்டு நித்யநந்தினி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் மகிழ்ச்சி அடைவதை யாரும் பார்க்கக்கூடாது என்பதற்காக தனது பஞ்சு போன்ற கைகளால் முகத்தை மறைத்துக் கொண்டாள். சமரன் பயன்படுத்தினது ஏதோ உயர்நிலை நுட்பம் மாதிரி இருக்கே, இது எந்த வகை நுட்பம்? இது இரண்டாவது நிலை நுட்பம், உயர்நிலை நுட்பம்னு கூட சொல்லுவாங்க. இதை கத்துக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. இதுவரை நம்ம இளவரசர் பயிற்சி பண்ணி யாருமே பார்த்தது இல்லையே, இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிருக்கும்? அதுதான் யாருக்குமே புரியல. நமக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதுதான் ஆச்சரியம். ஆனா நம்ம மன்னருக்கே இதெல்லாம் ஆச்சரியமா தான் இருக்கு போலயே. அவரே அதிர்ச்சியோட இருக்கிறத பார்த்தா அவருக்கே இதெல்லாம் தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் என்று மக்கள் ஒவ்வொருவரும் சமரனை பற்றி ஆங்காங்கே கிசுகிசுத்தார்கள். அதே நேரம் நித்யநந்தினிக்கும் சமரனை பற்றிய ஆச்சரியங்கள் பெருகிக் கொண்டே இருந்தது. அதோடு பல சந்தேகங்களும் அவனை பற்றி அவளுக்குள் எழுந்ததை அவளால் தடுக்க முடியவில்லை. தாரகிய வம்சத்தோட மிகப்பெரிய நுட்பமே பிளவுபட்ட சிங்கம்தான். ஆனா சமரன் செய்யறத பார்த்தா அந்த நுட்பம் மாதிரி தெரியலையே, இது வேற ஏதோ ஒரு நுட்பம் மாதிரி தெரியுது. இதை இவன் எங்கிருந்து கத்துக்கிட்டான்? இவனுக்கு போர் நுட்பங்களை எல்லாம் அரசர் தான் சொல்லி கொடுத்திருப்பாருன்னு இவ்வளோ நேரமா நினைச்சேன். ஆனா இப்போ இவன் பயன்படுத்தின நுட்பம் நிச்சயமா அரசருக்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அப்படின்னா இது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது என்று ஆழமாக யோசித்தாள். அவள் யோசித்துக் கொண்டே ரகசியமாக மன்னரை பார்த்தாள். அவர் முகத்திலும் ஒரு ஆச்சரியம் இருப்பதை அவள் கவனித்தாள். அதிலிருந்து அவரும் அந்த நுட்பங்களை முதன்முறையாக பார்க்கிறார் என்பதை புரிந்து கொண்டாள். எனவே இந்த நுட்பங்கள் தாரகிய வம்சத்தை சேர்ந்தது அல்ல என்பதையும் புரிந்து கொண்டாள்.
மன்னர் கத்துக் கொடுத்த மாதிரி தெரியல. அப்படின்னா இதெல்லாம் யார் அவனுக்கு கத்துக் கொடுத்திருப்பாங்க என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். சமரன் இரண்டாம் நிலை நுட்பங்களை எவ்வளவு சாமர்த்தியமாக பயன்படுத்தினான் என்பதை நித்யநந்தினி கவனித்திருந்தாள். ரகசியமாக இந்த நுட்பங்களை அவனுக்கு கற்றுக் கொடுத்த அவனுடைய ஆசிரியர் யார் என்பதை அவள் அறிய விரும்பினாள். ஏனெனில் இந்த நுட்பங்களை தனியாக கற்றுக்கொள்வது சாத்தியமில்லை. அவனது குரு சக்தி வாய்ந்த மற்றும் அனுபவம் வாய்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். மேலும் அந்த ரகசிய ஆசிரியர் இரண்டாம் நிலை நுட்பங்களை கற்பிப்பதால் அவர் குறைந்தபட்சம் துரோணகுரு தரத்தில் இருக்க வேண்டும் என்பதையும் யூகித்தாள். அவள் மனதுக்குள் ஏதோ ஒரு யூகம் தோன்றியது. அவனது நுட்பங்களை பற்றிய முடிச்சு அவிழ்ந்தது போல உணர்ந்தாள். அவனது சக்திகள் திடீரென அதிகரித்ததன் பின்னணியில் ஒருவேளை அவள் யூகித்த அதே மனிதன் இருந்திருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். அதே சமயம் அவள் அருகில் அமர்ந்திருந்த அருணேந்திரரும் சமரனை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தார். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத் தொடங்கும் அளவுக்கு சண்டையின் போது அவரது மகன் நல்ல உத்தியை கையாண்டான். ஆனால் சண்டை முடிந்த பிறகுதான் சில குழப்பங்களை உணர்ந்தார். ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு, ஒருவேளை யாரோ ஒருத்தர் எனக்கு தெரியாம சமரனுக்கு பயிற்சி கொடுக்கறாங்களா? அது யாரா இருக்க முடியும்? ஏன் சமரன் கூட இதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல? எதுக்காக இந்த ரகசிய பயிற்சி என்று யோசித்தார். பிறகு தாடியை சொரிந்து கொண்டே மைதானத்தில் இருந்த அனைவரையும் பார்த்தார். சமரனை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்த மேகராணி மீது அவரது பார்வைப்பட்டது. ஒருவேளை மேகராணி தான் சமரனுக்கு ரகசியமா பயிற்சி கொடுக்கிறாளா என்று சந்தேகித்தார். அவரால் எந்த ஒரு நிலையான தீர்மானத்துக்கும் வர முடியவில்லை. சமரனும் மேகராணியும் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமாக இருப்பதால் அவனுக்கு பயிற்சி கொடுப்பது மேகராணியாக இருக்கலாம் என்று அவர் யூகம் செய்தார். ஆனால் அவர் கண்களுக்கு வெகு தொலைவில் ஒரு சிறிய வளையத்தில் உண்மை மறைந்திருந்தது. அவருக்கு மட்டுமல்ல, யாருக்குமே தெரியாத ரகசியமாகவே இருந்தது. மறுபுறம் சூரியோதயனை தோற்கடித்த சமரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். மெல்ல மெல்ல அவன் உடல் மென்மையாக மாறத் தொடங்கியது. அவனை சுற்றியிருந்த சக்தியும் மறையத் தொடங்கியது. கண்களை உருட்டி பார்த்த சமரன் மைதானத்தின் ஓரத்தில் பாதி இறந்து கிடந்த சூரியோதயனை கவனித்தான். அவனை தூக்கிக் கொண்டு ஓடி வந்து கொண்டிருந்த ஜானகியையும் பார்த்தான். சமரன் சூரியோதயன் மீது சிறிதும் இரக்கம் காட்டவில்லை. இரண்டாம் நிலை நுட்பங்களை அவன் கற்றுக்கொண்டிருக்கவில்லை என்றால் அவன் இன்று சூரியோதயனின் இடத்தில் தரையில் அடிபட்டு பாதி இறந்த நிலையில் கிடந்திருக்கலாம். எனவே அவனால் சூரியோதயன் மீது இரக்கம் காட்ட முடியவில்லை. அங்கிருந்த யாரும் சூரியோதயன் மீது இரக்கம் காட்டாததால் சமரனும் அவனுக்கு உதவவில்லை. சமரன் மேடையை நெருங்கி மகாயோகியை பார்த்து, இப்போது சண்டை முடிந்து விட்டதா என்றான். அவனுடைய தைரியமான குரலை கேட்ட பெரியவர்கள் அதிகம் பேச முடியாமல் தலையை மட்டும் ஆட்டினர். அவன் புறப்பட திரும்பிய போது மைதானத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருந்து ஒரு குரல் கேட்டது.
அங்கேயே நில்லு சமரா என்றது அந்த குரல். அனைவரும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினார்கள். சமரனும் தன்னை யார் அழைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள சத்தம் வந்த திசையை நோக்கினான். ஜானகிதான் இரத்தக்கரை படிந்த கைகளுடன் சமரனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். கண்களில் கோபமும் குரலில் பழிவாங்கும் உணர்வும் அதிகமாக இருந்தது. இதை பார்த்த மகா யோகி மேடையில் இருந்து கத்தினார். ஜானகி, எதுக்கு சத்தம் போட்ட? உனக்கு இப்போ என்ன வேண்டும் என்றார். ஆனால் அவளோ அவருடைய வார்த்தைகளை புறக்கணித்து விட்டு சமரனை நெருங்கி, எதுக்காக எங்க அண்ணனை ஈவு இரக்கம் இல்லாம இவ்வளவு மோசமா தாக்கின? உன்னால எப்படி இதை செய்ய முடிஞ்சது என்று கர்ஜித்தாள். ஜானகியின் கோபமான பேச்சை கேட்டு சமரன் புன்னகைத்தான். அவன் சிரித்துக்கொண்டே பதிலளித்தான். உன்னோட சகோதரன் எப்போ விதிமுறைகளை மீறினானோ அப்பவே அவன் தோத்து போயிட்டான். அவன் செஞ்சதை யாருமே பார்க்கலன்னு நினைச்சியா? முதல் அடியிலேயே அவன் தோத்து போய் கீழே விழுந்துட்டான். ஆனா தோல்வியை ஒத்துக்க தைரியம் இல்லாம ஒரு கோழ மாதிரி அவன் ஏமாத்துற வழியை தேர்ந்தெடுத்தது தப்பில்லையா என்றான் சமரன். நீ என்ன உளர்ற? என் அண்ணா அப்படி என்ன தப்பு செஞ்சான் என்று எதுவும் தெரியாதவளைப் போல கேட்டாள். உள்ளுக்குள் லேசான நடுக்கம் இருந்தாலும் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. சமரன் எதையும் கவனித்திருக்க மாட்டான் என்று நம்பினாள். உன்னோட அண்ணன் தன்னோட பலத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்காக மிலாஞ்சி மாத்திரையை எடுத்துக்கிட்டது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உனக்கு தெரியாதுன்னா போய் உன்னோட அண்ணனையே கேளு என்றான் சமரன். அதை கேட்ட ஜானகி அதிர்ந்து விட்டாள். ஒருவேளை உங்க அண்ணன் இடத்துல நான் இருந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருந்தா நீ என் மேல கோவப்பட்டிருக்க மாட்டியா? இதை சரின்னு உன்னால ஒத்துக்க முடியுமா? ஒரு தங்கச்சியா அந்த பிரச்சனையை பார்க்காம தாரகிய வம்சத்து உறுப்பினரா இருந்து பாரு, அப்போ உனக்கு புரியும். அப்போ சொல்லு யார் மேல தப்புன்னு என்றான் சமரன். கேள்விகள் ஒன்றன் பின் ஒன்றாக கேட்க ஜானகி கொஞ்சம் திகைத்தாள். ஆனாலும் அவளது கோபம் இன்னும் குறையவில்லை. சமரனின் கண்களை பார்த்து அதே கோபத்துடன், இதோ பாரு சமரா, உன்னோட சொற்பொழிவை கேட்க நான் இங்க வரல. நீ என் சகோதரனை காயப்படுத்திருக்க. அதுக்கு பதிலடியா உனக்கு சவால் விடத்தான் நான் இங்க வந்தேன். எதுக்கு தேவையில்லாத பேச்சு? என்னோட சவாலை நீ ஏத்துக்கிறியா இல்லையா என்றாள் ஜானகி. ஜானகியின் சவாலை கேட்ட பெரியவர்கள் மேடையில் இருந்து அவளை கண்டித்தனர். ஜானகி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உடனடியா உன்னோட சவாலை திரும்பி வாங்கிக்கோ. அபராஜிதன் தரத்துல இருக்கிறவங்களால சமரனுக்கு சவால் விட முடியாது. குறைவான நட்சத்திரங்கள் இருக்கிறவங்க தான் சவால் விடலாம். இதெல்லாம் உனக்கு தெரியாதா என்று அனைவரும் கூறினர். ஆனால் ஜானகி அவர்கள் பேச்சை கேட்க மறுத்துவிட்டாள். கீழ் உதட்டை பற்களால் அழுத்தி சமரனிடம் கோபமாக, ஏ சமரா, அங்கேயே பாக்குற? இங்க பாரு, என்ன பாரு, உனக்கு தைரியம் இருந்தா என் கூட சண்டை போடு என்றாள். சமரனின் மனதில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. ஜானகிக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று எண்ணினான். சமரன் சில நிமிடங்களுக்கு முன்புதான் சூரியோதயனுடன் சண்டையிட்டதால் அவன் இப்போது சோர்வாக இருந்தான். ஆனால் தனது திறமையை நிரூபிக்க அபராஜித பட்டம் பெற்ற 3 நட்சத்திர தரவரிசை கொண்ட பெண்ணுடன் போராட வேண்டும். அது அவனுக்கு தோல்வியை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் அவனை தூண்டி விடுவது போல ஜானகி பேசிக் கொண்டிருந்தாள். ஏய், என்ன யோசிக்கிற? ஒரு பொண்ணு கூட சண்டை போடுறதுக்கு எதுக்கு இவ்ளோ பயப்படுற? என்னை பார்த்தா பயமா இருக்கா உனக்கு? இந்த நாட்டுக்கே இளவரசனாக போறவன் ஒரு பொண்ணு கூட சண்டை போட பயந்தா எப்படி? அப்புறம் போர்ல எப்படி சண்டை போடுவ என்று அவனை தூண்டினாள். ஜானகி தன்னை தூண்டிவிட பார்க்கிறாள் என்பதை சமரன் தெளிவாக புரிந்து கொண்டான். ஆனாலும் இப்போது இந்த சவால் அவனுடைய தன்மானத்தை பற்றியதாக இருந்தது. ஏனெனில் ஜானகி அனைவர் முன்னிலையிலும் சவால் விடுத்தாள். அவன் அந்த சவாலை ஏற்கவில்லை என்றால் அவள் சொன்னது அனைத்தும் உண்மை என்று ஒப்புக்கொண்டது போல ஆகிவிடுமோ என நினைத்தான். எனவே அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து வாயை திறக்கும் போது யாரோ தன் பெயரை சொல்லி அழைப்பதை கேட்டு திரும்பி பார்த்தான். மேகராணிதான் புன்னகையுடன் தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டான். அவள் சமரனை அடைந்தவுடன் ஜானகியை பார்த்து, ஏய் ஜானகி, சமரன் இப்போதான் உங்க அண்ணன் கூட சண்டை போட்டிருக்கான். அவன்தான் ரொம்ப சோர்வா இருக்கான்ல, அவனை போய் சவாலுக்கு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? இந்த நேரத்தை பயன்படுத்தி அவனை தோக்கடிக்க பாக்குறியா? உனக்கு நிஜமாவே சவால் விடணும்னா என்னோட மோதிப்பாரு என்றாள். மேகராணியின் பேச்சைக் கேட்டு அதிர்ந்து போன சமரன் அவளை நெருங்கி அவளுக்கு மட்டும் கேட்கும்படி மென்மையான குரலில், நீ எதுக்காக இங்க வந்த? ஏன் தேவையில்லாம வார்த்தையை விடுற? நீ உன் இடத்துக்கே திரும்பி போ, இவளை நான் பாத்துக்கிறேன் என்றான். சமரனின் வார்த்தைகளுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக ஜானகியை பார்த்து கொண்டிருந்தாள் மேகராணி. ஜானகி, நீ சமரனை விட வயசுல பெரியவ. வெளியூர் பயிற்சி கூடத்துக்கு போய் பயிற்சி எடுத்திருக்க. அபராஜித பட்டத்துல 3 நட்சத்திரங்களை வாங்கியிருக்க. நீ சமரனுக்கு சவால் விடுறது சரியான போட்டியா இருக்க முடியாது. வேணும்னா ஏன் கூட மோதிப்பாரு. உன்னை ஜெயிச்சா எனக்கும் பெருமை தானே. இவ்வளோ தகுதிகள் இருக்கிற பொண்ணை தோக்கடிச்சுதான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறேனே என்றாள் மேகராணி. அங்கே அமைதி நிலவியது. ஜானகியின் முடிவை எதிர்நோக்கி அனைவரும் காத்திருந்தார்கள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.